ஹாய் ஆல், வணக்கம் and welcome back to my channel. நம்ம சேனல்ல Law of Attraction பற்றி பார்த்துட்டு இருக்கோம். என் பேரு PriyaVengat. நம்மள பல பேர் கால நேரத்தில், அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிக்கிறதுக்கு ரொம்பவே சங்கடப்படுவோம், ரொம்பவே சலிப்படைவோம். ஏன்னா அந்த நேரத்தில் நல்லா ஒரு தூக்கம் வரக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் எந்திரிச்சு நம்ம ப்ரேயர் பண்றதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தூக்கத்துக்கு அடிமையாகி அதை நம்ம ஃபாலோ பண்ண மாட்டோம். நானும் அப்படிதாங்க இருந்தேன். ஒரு 1.5 வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி காலையில எந்திரிக்கணும்னு நினைப்பேன், ஆனா எந்திரிக்க முடியாது. ஒரு நாள் எந்திரிப்பேன், அதுக்கப்புறம் செய்ய மாட்டேன். அப்புறம் என்னைக்கோ ஒரு நாள் நான் எந்திரிப்பேன், அதுக்கப்புறம் மறுபடியும் இப்படியே போயிட்டே இருந்துச்சு. ஆனா நான் என்ன பண்ணினேன், நான் காலை நேரத்துல பிரம்ம முகூர்த்த நேரத்துல எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஒரு விதையை தூவி விட்டு அது வந்து 1 வருஷம் 2 வருஷம் கழிச்சு இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது. அப்போ நம்ம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம எண்ணத்தை விதைக்கணும். நம்ம எண்ணத்தை நமக்கு என்ன வேணுமோ அப்படிங்கிறத விதைச்சா அது ஒரு 6 மாசத்துல இருந்து 2 வருஷத்துக்குள்ள அவங்கவுங்களுடைய கர்ம வினைகளை பொறுத்தும் அவங்களுடைய டெய்லி ரொட்டீன் லைஃப்பை பொறுத்தும் இந்த விஷயம் மாறுபடும். எனக்கு நிறைய விஷயம் 6 மாசத்துல நடந்திருக்குது. ஒரு சில விஷயங்கள் 1 வருஷத்துக்குள்ள நடந்திருக்கு, ஒரு சில விஷயங்கள் 2 வருஷத்துக்குள்ள நடந்திருக்குது. அதுக்கு மேல எனக்கு டைம் எடுத்துக்கிட்டதில்லை. இப்படிதான். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம அதுக்கான விதையை என்னைக்கோ ஒரு நாள் எப்பயோ தூவி விடணும். இப்ப அன்னைக்கு தூவி விட்ட அந்த விதை வந்து இன்னைக்கு நல்லா எனக்கு பயன் தருது. அப்போ இந்த கால நேரத்துல ஏன் எந்திரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் 98, 99% பீப்புள்ஸ் வந்து வெற்றி அடையாம இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இந்த கால நேரத்தை பயன்படுத்திக்காததுதான். ஆனா வெற்றி அடைஞ்சவங்களை பார்த்தீங்கன்னா 100ல 1% அவ்வளவுதான் ஆட்கள் இருப்பாங்க. அவங்க மட்டும் இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த நேரத்தை பயன்படுத்தியிருக்காங்க. நாமளும் அந்த நேரத்தை பயன்படுத்தணும்னா நம்ம வெற்றி அடைய முடியும். இதுதான் பேசிக் கான்செப்ட் அண்ட் இதுதான் சூட்சமமும் கூட. ஓகேங்களா? நீங்களும் இந்த காலை நேரத்துல எந்திரிக்கணும் அப்படின்னா இதுக்காக ஒரு கிளாஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். காலை நேரத்துல 4ல இருந்து 5 மணிக்குள்ள. இந்த 4 மணி 4ல இருந்து 5 மணிக்குள்ள என்னென்ன சொல்லித்தரேன் அப்படின்னா, சிம்பிளா ஈஸியா அன்றாட லைஃப்ல நம்ம எப்ப வேணா எந்த நேரத்துல வேணா பயன்படுத்தக்கூடிய சில டெக்னிக்ஸை சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன். ஃபர்ஸ்ட் பேட்ச் போயிட்டு இருக்குது. விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணலாம். இதுல என்ன சொல்றேன் அப்படின்னா, சாதாரண மூச்சு பயிற்சி, அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய Meditation, அதாவது கிரவுண்டிங் Meditation சொல்லுவோம், அந்த Meditation சொல்லித்தரேன். அந்த Meditation முடிச்ச கையோடையே நம்மளுடைய குறிக்கோளை எப்படி அடையணும், அதுக்கு என்ன மாதிரி ட்ரிக் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லித்தரேன்.
சக்ரா ஹீலிங், நம்மளுடைய 7 ஆற்றல் மையங்களை எப்படி அதை ஆக்டிவேட் பண்ணணும், அதன் மூலமா என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் சொல்லித்தரேன். அது கூட நம்ம இன்னைக்கு சக்ரா ஹீலிங் பண்றோம் அப்படின்னா அதுக்கான ஹோ ஓபோனோ போனோ ப்ரேயர், அதே மாதிரி மணி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு ஹோ ஓபோனோ போனோ ப்ரேயர், ரிலேஷன்ஷிப்க்கு ஹோ ஓபோனோ போனோ ப்ரேயர், நம்மளுடைய ஆழ் மனசுக்கு ஹோ ஓபோனோ போனோ ப்ரேயர், இந்த மாதிரி என்னென்ன பிரச்சனைகள் நம்ம அன்றாட லைஃப்ல சந்திக்கிறோமோ அது எல்லாத்துக்குமே ஹோ ஓபோனோ போனோ ப்ரேயர் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன மோட்டிவேஷனல் ஸ்டோரி இதெல்லாம் வந்து அந்த கிளாஸ்ல போயிட்டு இருக்குது. உங்களுக்கு இந்த கிளாஸ்ல ஜாயின் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஸ்க்ரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு லிங்க் காலையில 4 மணிக்கு அனுப்பப்படும். அதன் மூலமா நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அதே போல இந்த காலை நேர பொழுது யாருக்கெல்லாம் ஒத்து வரலையும் அவங்க விருப்பப்பட்டா வாரத்துல 2 நாள் எடுக்கப்படும். ஒரு மாசத்துக்கு 8 கிளாஸ் வர மாதிரி இருக்கும். இதுல யாருக்காவது விருப்பப்படுறீங்க, இந்த மாதிரி டைம் ஒத்து வராதவங்க இந்த நேரத்துல 5 to 6 அந்த நேரத்துல கண்டக்ட் பண்ணப்படும். விருப்பப்படுறவங்க அந்த கிளாஸ்ல ஜாயின் பண்ணிக்கலாம். அதைக்கும் இதே வாட்ஸ்அப் நம்பர்ல நீங்க வாட்ஸ்அப் பண்ணலாம். இந்த கிளாஸை நீங்க அட்டன் பண்ண பிறகு உங்களுக்குள்ளேயே நிறைய சின்ன சின்ன மாற்றங்களை உணர்வீங்க. உங்க உடம்புக்குள்ளேயும் சரி, உங்க மனதளவிலும் சரி, இல்ல உங்க ஃபேமிலிக்குள்ளேயும் சரி, நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை நீங்க ஃபீல் பண்ண முடியும். இது 100% உறுதிங்க. தாராளமா துணிஞ்சு சேரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருக்குன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. Thank you for watching. Thank you to all. Thank you to universe.